இந்தியாவின் டெட்ராய்ட் வந்தாரை வாழ வைக்கும் நகரம் என புகழப்படும் chennai மாநகரம் சற்று அசந்திருந்தால் ஆந்திராவின் தலைநகராக மாறிப்போயிருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? சுதந்திரத்திற்கு முன்னர் தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்தும் madras மாகாணம் என்ற பெயரில் தான் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தன. இதனால் தென்னிந்தியாவின் அனைத்து தரப்பு மக்களும் chennai பட்டினத்திற்கு வந்து போவது வழக்கமாக இருந்தது. ஆனால் ஆந்திர எல்லையில் chennai அமைந்திருந்ததால் மற்ற தென்னிந்திய மக்களை விட தெலுங்கு பேசும் ஆந்திர மக்கள் chennaiயில் அதிகளவில் வசித்து வந்தனர். அதேபோல madras மாகாண அரசியலிலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். இந்நிலையில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பின்னர் சில ஆண்டுகளில் மொழிவழி மாகாணங்கள் பிரிக்கப்படும் சூழல் வந்தது. இதனால் madras மாகாணம் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கு எல்லைகளும் வகுக்கப்பட வேண்டிய நிலை வந்தது. மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டின் பல பகுதிகள் பிற மாநிலங்களுக்கு செல்லும் அச்சுறுத்தல் எழுந்தது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகரான chennaiயும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு தெலுங்கு பேசும் மக்கள் தங்களுக்கு தனி மாநிலம் வேண்டும் என்று கோரி பெரும் போராட்டத்தை தொடங்கினர். தனி மாநிலம் கோரி பொட்டி ஸ்ரீராமுலு தொடங்கிய உண்ணாவிரத போராட்டம் மரணத்தில் முடிந்தது. இதனையடுத்து மக்கள் மத்தியில் பெரும் போராட்டம் வெடித்ததால் கர்னூலை தலைநகராக கொண்டு ஆந்திரம் என்ற தனி மாநிலத்தை உருவாக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. ஆனால் தெலுங்கர்களின் போராட்டம் அதோடு நின்றுவிடவில்லை. madras மனதே என்ற முழக்கத்தை முன்வைத்து chennaiயை உரிமை கொண்டாடினர். ஆந்திர மக்களின் கோரிக்கையை கேட்டு தமிழ்நாடே வெகுண்டெழுந்தது. குறிப்பாக தமிழ் தேச தந்தையாக போற்றப்படும் ம பொ சிவஞானம் இதை கடுமையாக எதிர்த்தார். தமிழரசு கழகம் என்ற தான் உருவாக்கிய அமைப்பின் மூலம் ஆந்திர மக்களின் கோரிக்கையை எதிர்த்து கடுமையாக போராடினார். இதனால் chennaiயை தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவின் பொது தலைநகராக அறிவிக்க அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் முடிவு செய்தது. ஆனால் தலையை கொடுத்தேனும் தலைநகரை மீட்போம் என்ற மபொசியின் குரல் தமிழ்நாடெங்கும் ஒலித்தது. மபொசியின் தீவிரமான முன்னெடுப்பால் chennai தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது. இதேபோன்று திருத்தணியையும் ஆந்திர மக்கள் குறிவைத்தனர். ஆனால் அதையும் மீட்டு தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது. இருப்பினும் திருப்பதி மட்டும் ஆந்திராவுடன் இணைக்கப்பட்டது. கேரள எல்லையில் கன்னியாகுமரி, செங்கோட்டை, பீர்மேடு, தேவிகுளம் உள்ளிட்ட பகுதிகளையும் தமிழ்நாட்டில் இருந்து பிரிக்க திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஆனால் பீர்மேடு, தேவிகுளம் தவிர்த்து குமரியும் நாகர்கோயிலும் மீட்கப்பட்டன. அன்று தீரத்துடன் நடத்தப்பட்ட போராட்டம் தான் இன்றைய சிங்கார chennaiக்கு அடித்தளமிட்டது. ஆனால் இதற்கு முன்னதாக மதராசப்பட்டினம் என்ற பெயர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் madras என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் வணிகத்திற்காக chennai வந்தபோது மதராசப்பட்டினம் பல கிராமங்களை உள்ளடக்கியிருந்தது. அதாவது இப்போது பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்துள்ள எழும்பூர், திருவல்லிக்கேணி, ராயபுரம் உள்ளிட்ட பகுதிகள் அப்போது கிராமங்களாக இருந்துள்ளன. ஆங்கிலேயர்கள் மதராசப்பட்டினத்தை மையமாக வைத்து புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினர். இதன் பின்னர் ஆங்கிலேயர்கள் தாங்கள் அழைப்பதற்கேற்றவாறு மதராசப்பட்டினத்தை madras என்று மாற்றியதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளான ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டமைக்க ஆங்கிலேயர்கள் இந்த நிலத்தை வாங்கியதால் chennai தலைநகராக உருவெடுத்த இந்த நாள் chennai தினமாக கொண்டாடப்படுகிறது. மதராசப்பட்டினம், சென்னப்பப்பட்டினம், madras, madras என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்ட இந்த chennaiக்கு இன்று முன்னூற்றி எண்பத்தைந்து வயதாகிறது. பல மாற்றங்களை கடந்து, பல வளர்ச்சிகளை கடந்து பலதரப்பட்ட மக்கள் வாழும் ஒரு பெருநகரமாக chennai இன்று வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது. chennai குறித்து உங்கள் மறக்க முடியாத நினைவுகள் என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.